மாணவிகளே, அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு அலுவலக அமைப்பு திட்டம். இந்த அலுவலக அமைப்பு திட்டம் என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு அல்லது வரைவிலக்கணம் தருகன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கட்டாயம் இருக்கும். 3 marks question. Okay, இதில் 2 பேரோட வரைவிலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கும். நீ வந்து லிட்டில் ஃபீல்டின் அவரோட வரைவிலக்கணத்தை மட்டும் நீ படித்தா போதும். இவர் என்ன சொல்கிறாரு? அமைப்பு திட்டம். இப்போ பாரு, அமைப்பு திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். எவ்வாறு அரேஞ்ச் பண்ணுறதுங்கிறது. இப்போ நம்ம வீடு எடுக்கிறோம், நம்ம வீட்டிற்கு தகுந்தாற்படி எது ஹாலில் எப்படி எப்படி அரேஞ்ச் பண்ணணும் இல்லையா, எந்த பக்கம் சோஃபா செட் பண்ணலாம், எங்கே நம்மளுடைய ஷோகேஸ் வைக்கலாம் என்னன்ட்டு ஒரு பிளான் பண்ணுறோமே, இதுதான் அமைப்பு திட்டம். எப்படிங்கிறோம், இருக்கக்கூடிய தரப்பரப்பு இருக்கும். இந்த தரப்பரப்புக்குள்ளே நம்ம ஹால் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்குள்ளே என்னென்னலாம் வச்சுக்கலான்ட்டு பிளான் பண்ணுறதே போல் ஒரு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தரப்பரப்பில் எத்தனை பணியாளர்கள் இருக்காங்க. இப்போ சப்போஸ் 10 பணியாளர் இருக்காங்கன்னா 10 பணியாளர்களுக்கும் யார் யாருக்கு எப்படி இடம் ஒதுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய சாதனங்கள் அவர்கள் அருகிலே கொடுக்கணும் இல்லையா. இதற்கு ஏற்றாற்படி அந்த தரப்பரப்பில் உபகரணங்களை வரிசைப்படுத்தி அமைக்கக்கூடிய ஒன்று தான் அமைப்பு திட்டம் என அழைக்கிறோம். இதை பாரு, உன்னுடைய புக்கை பாருடா, பேஜ் நம்பர் 39. அலுவலக அமைப்பு திட்டத்திற்கு வரையறு. லிட்டில் ஃபீல்டின் என்பவர் என்ன சொல்கிறான்னு பாரு. அமைப்பு திட்டம் என்பது இருக்கக்கூடிய தள அமைப்பில், தள அமைப்புனா தரப்பரப்பு தான், சரியா? இந்த தள அமைப்பில் உபகரணங்களை முறைப்படுத்தி அமைத்தல். இப்போ பார்த்தேன்னு சொன்னால் ஒரு ஃபேக்ட்ரியை உருவாக்குறோம், இருக்கக்கூடிய இடம் எத்தனை எவ்வளோ சென்ட் சதுர அடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஏற்றபடி தான் என்ன செய்ய முடியும், எக்யூப்மெண்ட்ஸ் வாங்க முடியும், இயந்திர தளவாடங்களை வாங்க முடியும். இருக்கக்கூடிய இடம் சின்னோண்டு இடத்துல பெரிய பெரிய சைஸ் மிஷினாக வாங்கி கொண்டு வச்சா இடம் பற்றாது, செயல்பாடுகள் குறையும் இல்லையா. எனவே இருக்கின்ற தள அமைப்புங்கிறது தர அமைப்பு என்னென்னு யோசிக்காத, தரப்பரப்பில் உபகரணங்களை முறைப்படுத்தி அமைக்கக்கூடிய ஒரு செயல்பாடுன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். இதே நேரத்தில் ஹிக்ஸ் மற்றும் ஃபேல்ஸ் என்பவர் என்ன செய்வான்னு சொன்னால், இவருமே என்ன செய்வாங்கன்னா மனிதர்கள், பொருட்கள், இயந்திரம், அறைகளை, நபர்கள் எல்லாம் அதிகபட்ச திறனை செயலாக்கக்கூடிய வகையில் நம்ம திட்டமிட்டு அமைப்பது அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். நீ லிட்டில் ஃபீல்டின் என்பவர் வரைவிலக்கணம் மட்டும் படி. இருக்கக்கூடிய தள அமைப்பில் உபகரணங்களை முறைப்படுத்தி அமைத்தல் என்பதுதான் அலுவலக அமைப்பு திட்டம் என அழைக்கப்படுகிறது. இந்த அமைப்பு திட்டம்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டில் நம்ம இட வசதியை தீர்மானித்தல், இட வசதியை தீர்மானித்தல்னு சொல்லி படிக்கிறோம். இதில் பார்த்தேன்னு சொன்னால் நம்ம சொன்னேன் எவ்வளோ இப்போ ஹால் எவ்வளோ ஏரியா இருக்கோ அதுக்குள்ளே தான் நம்மளுடைய ஷோகேஸ் வைக்கிறோம், சோஃபா செட் போடுறோம், இன்னும் கூடுதலான இருக்கைகள், டேபிள், அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னு சொன்னால் டிவி, இந்த எல்லாமே அதுக்குள்ளே அமைக்கிறோம் இல்லையா? அதே போல் அலுவலகங்களிலும் எத்தனை பணியாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் தேவையான இடவசதியை என்ன செய்கிறோம், ஏற்படுத்துகிறோம். இடவசதியை தீர்மானித்தல் நினைவு வச்சுக்க. ஓகே, இந்த இடவசதியை தீர்மானிக்கும் பொழுது என்னெல்லாம் பணியாளர்கள், எத்தனை பணியாளர்களோ அத்தனை பணியாளர்களுக்கும் தேவையான இடம், அதுக்கப்புறம் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய சாதனங்களுக்கான இடத்தை என்ன செய்யறோன்னா தீர்மானித்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக செகண்ட் பாயிண்ட் பாருமா, பாரு சின்ன டயக்ராம் வேறு கொடுத்துருப்பாங்க. இந்த செகண்ட் பாயிண்டில் அறைகலன், இயந்திரம் மற்றும் உபகரணங்களை முறையாக ஒழுங்குபடுத்தி அமைத்தல். மாணவிகளே, உனக்கு திரும்ப ஒருட்டு சொல்கிறேன், அலுவலக இட அமைத்தல் என்பது 3 மார்க் கொஸ்டின். அந்த லிட்டில் ஃபீல்டின் என்பவருடைய வரவிலக்கணத்தை எழுது. என்ன செய்வோம், இருக்கக்கூடிய தள அமைப்பில் உபகரணங்களை முறைப்படுத்தி அமைத்தல் தான் அவர் என்ன சொல்கிறாரு, அமைப்பு திட்டம்னு சொல்கிறாரு. இந்த அமைப்பு திட்டம் 3 விளக்கத்தை தர்றது. ஃபஸ்ட்டில் இருப்பிடத்தை தீர்மானிக்கிறோம், பணியாளர்களுக்கு தேவையான இடமும் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய சாதனங்களுக்கான இடத்தை நம்ம என்ன செய்யணும், தீர்மானிக்கணும். சாதனங்கள் சொல்லும்போது அறைகலன் மற்றும் இயந்திரங்களை அவங்க முறையாக ஒழுங்குபடுத்தி என்ன செய்யணும், அமைக்கணும். சிறந்த ஒரு சுற்றுச்சூழல்களை உருவாக்க வேண்டும் என்பது அவங்களுடைய அமைப்பு திட்டத்தினுடைய நோக்கம் அப்படிங்கிறது சொல்லிடலாம் இல்லையா? இந்த அமைப்பு திட்டத்தினுடைய கண்டென்ட், உள்ளடக்கம், இடத்தை தீர்மானிக்கிறோம், அறைகலன் மற்றும் இயந்திரத்தெல்லாம் முறையாக ஒழுங்குபடுத்தி வைக்கிறோம், சிறந்த சூழ்நிலைகளை உருவாக்குறோம். மாணவிகளையும் பேஜ் நம்பர் 40 திருப்பிக்க ஒரு சின்ன டயக்ராம் கொடுத்துருக்காங்க பாருமா. அழகான ஒரு வீட்டோட அமைப்பு மாதிரி கொடுத்துருக்காங்களா? இதில் பாரு, அலுவலக அமைப்பு திட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நடுவில் ஒரு பிளாக் மாதிரி அப்படி லைன் லைனாக இருக்குது. அங்கங்கே அந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் நம்ம நடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா? அதே போல் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. இங்கே ஒரு பேட்ச், அங்கே ஒரு பேட்ச் இருந்து வெளியே போகிற மாதிரி. இன்னும் ஆப்போசிட் சைடில் அந்த எப்படி உட்காரலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அமைப்பு திட்டத்தை வரைஞ்சி காட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பணியாளர்களும் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அமைப்பு திட்டத்தின் நோக்கங்கள் பற்றி பாரு. 10 பாயிண்ட் கொடுத்துருக்குமா. முக்கியமான கொஸ்டின், 10 மார்க்ஸ் கொஸ்டின். அலுவலக அமைப்பு திட்டம் என்றால் என்ன, அதன் நோக்கங்கள் யாவை? இல்லாமல் உனக்கு ஒரு கொஸ்டின் இருக்காது. அமைப்பு திட்டம் என்றால் என்ன, அதன் நோக்கங்கள் யாவை? பாரு, இதனுடைய நோக்கங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டில் தரப்பரப்பு வந்து நமக்கு முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும். தரப்பரப்பு அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஏரியாவும் சொல்லுவோம், ஸ்கூல் கேம்பஸ் முழுசுமே நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, ஒவ்வொரு காரியங்களுக்காக.
நமக்கு இருக்கக்கூடிய தரப்பரப்பும் முழுமையாக என்ன செய்யணும், பயன்படுத்தப்பட வேண்டும். செகண்ட் பண்ணல மின்சாரம் மற்றும் தொலைபேசி சேவைகள் நமக்கு தேவைப்படும் இடத்துல அமைக்கணும். இப்போ ரூம் இருக்கிறோம் அப்படின்னா லைட் இல்லை, ஃபேன் இல்லை, ஏசி இல்லை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும் இல்லையா? எனவே ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் தேவையான, அதாவது ஒரு ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லும்போது அங்கே என்ன தேவை, அவங்களுடைய தொலைபேசி சேவை தேவை, மின்சார இல்லையா? எனவே மின்சாரம் மற்றும் தொலைபேசி சேவைகள் தேவைப்படக்கூடிய இடத்துல அங்கங்கே என்ன செய்யணும், அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன செய்கிறோம், தரப்பரப்பை முழுமையாக பயன்படுத்தணும். அடுத்தால மின்சாரம் தொலைபேசி சேவைகள்லாம் செய்து கொடுக்குறோம். மூன்றாவது சிறந்த பணிச்சூழல் உருவாக்க வேண்டும் சொல்லி பணிச்சூழல்னு சொல்லும்போது சத்தம், சுத்தம், காற்றோட்டம், நல்ல தண்ணீர் வசதி இல்லையா, உணவகம் அப்படிலாம் சொல்லி சொன்னோம். இதே மாதிரி நல்ல ஒரு பணி சூழல்கள் என்ன செய்யணும், வழங்க வேண்டும். அடுத்தால பணிச்சூழல் வழங்கப்படும் பொழுது அந்த பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான இடமானது ஒதுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் தேவையான இடம், யார் யார் எந்தெந்த பணியாளர்கள் எந்தெந்த இடங்களில் அமர செய்யணும்னு சொல்லிட்டு பணி இட ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். பணி இட ஒதுக்கீடு ஒவ்வொரு குறிப்பிட்ட பணியாளர்களுக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்தை நிர்ணயிக்க வேண்டும். ஃபஸ்ட்டில் முழுமையாக தரைகளை பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் தேவையான மின்சாரம், அதுக்கப்புறம் என்ன செய்யுது, தொலைபேசி சேவைகள் அங்கங்கே பயன்படுத்துறதுக்கு ஏற்ற வகையில் அமைச்சு கொடுக்கணும். பணியாளருக்கு தேவையான பணி சூழல்கள் அனைத்தும் ஏற்படுத்தி கொடுக்கணும். பணி ஒதுக்கீடுக்கான இட அமைப்பை நம்ம செய்கிறோம். பணி இட ஒதுக்கீடு எந்தெந்த பணியாளர்கள் எந்தெந்த இடத்துலேருந்து பணியாற்றணும்னு சொல்லி கொடுக்குறோம் இல்லையா? ஐந்தாவது பார்த்தேன்னு சொன்னால் அந்த பணியாளர்களை பொறுத்தளவில் நன்றி உணர்வை தூண்டும் வகையில் அமைக்கணும்னு கொடுத்துருக்கோம். அதாவது அந்த ஒரு பணியாளர் இப்போ பார்த்தேன்னு சொன்னால் எனக்குன்னு ஒரு ரூமை கொடுத்து இந்த இடத்துலேருந்து பணியாற்றும் பொழுது இந்த ரூமோட உரிமை எனக்கு இருக்கும் இல்லையா? அதை சுத்தப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு எனக்கு இருக்கும், எனக்கு ஒரு தேங்க்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு ஒரு நல்ல ஒரு இடம் தந்து வேலை செய்ய சொல்கிறாங்கன்ட்டு. இப்போ பாரு, ஒரு பேங்க்கில் நல்ல ஒரு தனி ஒரு மேனேஜரோ அல்லது அசிஸ்டன்ட் மேனேஜருக்கோ தனி ஒரு கேபின் கொடுத்து தனியாக டேபிள், தனியாக தங்களுக்குன்னு ஒரு கோடு, சுயமரியாதை இல்லையா? அவங்களுக்கு அந்த மரியாதையும் உரிமை நன்றி உணர்வு இருக்கும் பொழுது அந்த அவங்க வந்து பணியை சிறப்பாக செய்வாங்க. அதற்கு ஏற்றாற்படி தான் ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் தேவையான உரிமையையும் நன்றி உணர்வுடையும் பணியாளர்கள் செயல்படுத்தக்கூடிய வகையில் என்ன அமைக்கப்பட வேண்டும், அலுவலக அமைப்பு அமைக்கப்பட வேண்டும். அடுத்தால வேலை ஓட்டத்தை எளிதாக்க வேண்டும்னு கொடுத்துருக்கோம். இந்த தகவல் தொடர்பு வேலை ஓட்டத்தை எது எளிதாக்க பாரு, நம்ம ஸ்கூல் ஆஃபீஸ் எடுத்து பார்த்துக்க ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். 11th 12th, அதுக்கப்புறம் 11th ஆள் முதல்ல இருக்கும், அதுக்கு பேக்கில் 12th, அதுக்கப்புறம் ஒரு பணியை தொடர்ந்து அடுத்தாங்க நேர்கோட்டில் இருக்கிறாங்க. அப்போ அந்த தபால்கள்தெல்லாம் நேர்கோட்டில் இருக்கும்போது பாஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அங்கங்கே இல்லையா? எனவே அந்த தகவல் தொடர்பு செய்யக்கூடிய நேரம் மிகவும் குறைவு. இந்த தகவல் தொடர்புனால வேலை ஓட்டம் நமக்கு என்ன எளிதாக்க முடிகிறது. அடுத்து ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த நம்மளுடைய டேபிள், ஃபைலு, அதுக்கப்புறம் அந்த பணியாளர்கள்லாம் அங்கங்கே எழும்பி நடமாடிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த நடமாட்டம்லாம் நமக்கு எளிதில் நடமாடக்கூடிய வகையில் இட வசதி இருக்கணும். அதாவது இந்த இப்போ பார்த்தோன்னா நேரில் அப்படி இப்படி அமைங்கும் பொழுது பணியாளர்கள் எப்படி வந்து எப்படி போடுறாங்கங்கிறத நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். அவங்களுக்கு ஒரு இடர்பாடு இல்லாமல் இருக்கும் இல்லையா? எனவே வேலை பார்க்கும் பொழுது எளிதில் ஒருவருக்கொருவர் என்ன செய்யணும்னு சொன்னால் நடமாடபடி எளிதில் எழும்பி நடமாடாதபடி அவங்களுக்கு தேவையான எழுதுபொருள் வைக்கக்கூடிய இடமும் அருகிலேயே கொடுத்துட்டேன்னா அந்த நடமாட்டம் குறையும் இல்லையா? எனவே ஒவ்வொரு பணியாளர்களும் பயன்படுத்தக்கூடிய அறைகளின் இயந்திரங்கள், அவங்களுடைய சாதனங்களும் என்ன செய்யணும், அடிக்கடி அவங்க எழும்பி நடமாடாதபடி, நடமாடுறதுக்கு இடம் இருக்கணும், நடமாடாதபடி அவங்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் அவர்கள் அருகிலேயே வழங்கப்பட வேண்டும் என்பது. அடுத்து எட்டாவது பாயிண்ட் பார்த்தேன்னு சொன்னால், பொதுவாக நமக்கு திடீர் திடீர்னு சவுண்டு வரும். இப்போ நம்ம பாரு, நம்ம ஜன்னல் பக்கமாக இருக்கும் பொழுது அந்த பக்கமாக ரோட்லேயும் பஸ்ஸு, சப்போஸ் ஒரு ஆம்புலன்ஸ் போகிறது, இந்த சவுண்டெலாம் நமக்கு நம்மளை அறியாமலே நமக்கு காதில் கேட்கும் பொழுது நம்மளுடைய கவனம் சிதறும் இல்லையா? அதே மாதிரி பணியாளர்களுக்கும் சத்தம் ஓயாமல் வர்றது, டைப்ரைட்டிங் மிஷின் அடிக்கிறது, கதவை அங்கங்கே லாக் பண்ணி திறக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய இடர்பாடுகளை ஏற்படுத்தும். எனவே அந்த இரைச்சல், கவன சிதறலெல்லாம் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் நமக்கு தனியாக அமையப்பட வேண்டும். அப்படி உள்ள இடத்தெல்லாம் தனியாக செப்பரேட் பண்ணிட்டோன்னா இங்கே என்ன இருக்க இரைச்சல் ஒரு இடையூறாக அமையாத வண்ணம் பார்த்துக்கொள்ள வேண்டும். சரியா? அடுத்து பணியாளர்களுக்கு இடையேயான குறுக்கீடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். ஒவ்வொரு பணியாளருக்கும் என்ன வேலை கொடுக்கப்பட்டதோ அதை தான் செய்யணும். கிராஸ் கொஸ்டின் கேட்டுட்ருக்கா, இது தேவையில்லாத கொஸ்டின் கேட்டுட்ருக்கான்னு நம்ம சொல்லுவோம் இல்லை, ஏய் தேவையில்லாத கொஸ்டின் கேட்டிருக்கா உட்காரு அப்படிம்போம். அதை குறுக்கீடு, தேவையற்ற செயல்பாடுகளில் அவங்க என்ன செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது. எனவே பணியாளர்கள் அவங்களுக்குள்ள என்ன செய்யணும், தனியாக குறுக்கிடக்கூடாது. அதாவது எதுக்காக அவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு இல்லையா? அதற்காக பணியாளர்களுடைய குறுக்கீடுகள் தவிர்க்கப்பட வேண்டும்னு சொல்லிடலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரகசியம் காக்கணும். இப்போ பொதுவாக மேனேஜருக்கு ஏன் தனி ரூம் கொடுக்குறாங்க, அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஏன் தனியாக செய்கிறாங்க அந்த பதவிக்கு ஏற்றபடி அப்படின்னு சொல்லும்போது அவங்க செயலாற்றக்கூடிய செயல்முறைகள் வேறு யாருக்கும் கருத்துக்கள் வெளியே போகக்கூடாது, ரகசியம் பாதுகாக்கணும். அதுக்கிற முக்கியமான கோப்புகள், கோப்பு ஆவணங்கள்லாம் நமக்கு என்ன சொன்னால் சரியான ரகசியமான இடத்துல, அதாவது எந்த துறையில் கையாளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு போதுமான பாதுகாப்பு ஏற்பாடு வசதிகள் வழங்க வேண்டும். அதான் என்னென்னா ரகசியம் மற்றும் மதிப்புமிக்க கோப்புகளை கையாளக்கூடிய துறைக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள். பாரு, நிறைய இடங்கள்ல இப்போ ஏடிஎம் மிஷின்னா அங்கே ஒரு வாட்ச்மேன் இல்லையா? பேங்கு முன்னாடி ஒருத்தர் கட்டாயம் நமக்கு ஒரு கன் வச்சுட்டு நின்றுட்டுருக்காரு. காரணம் முக்கியமான பண வரவு செலவுகள் இருக்குது, முக்கியமான டாக்குமெண்ட், எத்தனையோ விதமான அமௌண்ட்டுக்கு செக்ஸ் இருக்கும் இல்லையா? இதுதான் ரகசியம் மற்றும் மதிப்புமிக்க கோப்புகளை கையாளக்கூடிய துறைக்கு போதுமான பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இவை அனைத்தும் அமைப்பு திட்டத்தின் நோக்கங்கள். மாணவிகளை திரும்ப விட்டால் லைட்டாக ஹிண்ட் மாதிரி சொல்கிறேன். 10 பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டில் தரப்பரப்பை நம்ம என்ன செய்யணும்? முழுமையாக பயன்படுத்தணும். மின்சாரம் மற்றும் தொலைபேசி சேவைகள்லாம் பணியாளருக்கு செய்து கொடுக்கணும். சிறந்த பணிச்சூழல்களை உருவாக்கி கொடுக்கணும். ஒவ்வொரு பணியாளர்களும் எந்தெந்த இடத்துல இருக்கணும்னு பணி இட ஒதுக்கீடு செய்யணும். ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் தங்களுடைய உரிமை மற்றும் நன்றி உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவங்களுக்கு என்ன செய்யணுச்சுன்னா இடவசதி அமைக்கப்பட்டிருக்கணும்னு சொல்கிறோம். அடுத்தால என்னச்சுன்னா வேலை ஓட்டத்தை நம்ம என்ன செய்யணும்? எளிதாக்கி கொள்ளணும். பணியாளர்கள் அடிக்கடி நடமாடாதபடி இருக்கணும். நடமாடுறதுக்கு இடம் இருக்கணும். கூடுமானவரை நடமாடாதபடி அவங்கவுங்க பயன்படுத்தக்கூடிய சாதனங்களை அவங்கவுங்க அருகிலேயே கொடுக்கணும். சத்தம் இல்லாதபடி இருக்கணும். அப்படி இரைச்சல் அதிகமாக இருந்ததுன்னா அதெல்லாம் கவனம் சிதறாதபடி தனியான ஒரு இடத்துல வச்சு அமைச்சிடலாம்னு சொல்லலாம். பணியாளர்களுக்கு தங்களுக்குள்ளே எந்த குறுக்கீடும் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ரகசியம் வாய்ந்த பணிகளுக்கும் பாதுகாப்பு மிக்க ஆவணங்களை கையாளக்கூடிய துறைகளுக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன செய்யணும், வழங்கப்பட வேண்டும் என்பது அமைப்பு திட்டத்தின் நோக்கங்கள் ஆகும். ஓகே.